வணக்கம், ரெட் நியூஸ் செய்திகள் வாசிப்பது இளையராஜா. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் ஆறு தாலுகா உள்ளது. இதில் ஒன்று தேன்கனிக்கோட்டை தாலுகா. இந்த தாலுகா பரப்பளவில் மிக பெரியதாக உள்ளதால் அதை பிரித்து தற்போது அஞ்செட்டியை மையமாக கொண்டு அஞ்செட்டி தாலுகா பிரிக்கப்பட்டது. பிறகு மீண்டும் அதை ஒன்றியம் என மாற்றி அரசாணை வெளியிடப்பட்டது. இதுவரை அறிவித்த நாளிலிருந்து தற்போது வரை அந்த ஒன்றியத்திற்கு தேவையான எந்த கட்டமைப்பு வசதியும் செய்யவில்லை. குறிப்பாக மகளிர் காவல் நிலையம், தாலுகா மருத்துவமனை, கழிவறை வசதி, பேருந்து நிலையம், தாலுகா நீதிமன்றம், மாதிரி பள்ளி, ஒன்றிய அலுவலகம் போன்ற எந்த ஒரு அடிப்படை வசதியும் இதுவரை செய்யவில்லை. இதை அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். Red News Tamil செய்திக்காக கிருஷ்ணகிரி மாவட்ட செய்தியாளர் வீராசாமி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.